அடுத்தது ஒரு முக்கியமான அறிவுரையோடு சேர்த்து எச்சரிக்கையாக ஒரு விஷயத்தை நாம் சொல்லுகிறோம். இப்ப இருக்கக்கூடிய கால சூழல்களை பார்க்கும் பொழுது ஏராளமான பிள்ளைகள், சிறுவயது குழந்தைகள் கற்பழித்து கொலை செய்வதும் கடத்தி செல்வதும் அதிகமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். சமீபத்தில் கூட 7 வயசுக்குள்ள போரூர்ல கற்பழித்து அந்த அவனை வந்து அந்த புள்ளை எரிச்சு சாம்பலாக வீசக்கூடிய அளவுக்கு கொடுமையான கொடூரர்கள் இருக்கிறார்கள். அதே போல திருச்சியில ஒரு பகுதியில பிள்ளைங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளை என்ன செய்யறான், போற வழி வர வழியில கத்தியை வச்சு சரசரன்னு சீவி தள்ளிட்டான். இப்போ சமீபத்துல எண்ணூர்ல பார்த்தோம் ஒரு செய்தி, 4 வயசு பிள்ளைய கொலுசுக்காக 2000 ரூபாய் காசுக்காக ஏத்து வீட்டுக்காரம்மா என்ன செய்யறாங்கன்னா அந்த பிள்ளைய கடத்திட்டு போய் ஒரு கள்ளக்காதலனோட கற்பழித்து பிள்ளைய கொலை செய்து குப்பை தொட்டிகளை வீசக்கூடிய அளவுக்கு மனித நேயமற்ற பாவிகள், கொடூரர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதோட ஒரு பரபரப்பான செய்தி என்ன, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல ஒரு முஸ்லிம் பெண்மணியுடைய குழந்தையை கடத்தி சென்ற சம்பவம். உள்ளே ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்திருக்கிறாங்க. டாக்டர்கிட்ட பரிசோதனைக்கு உள்ள போயிட்டு வெளியே வர்றதுக்குள்ள பிள்ளைய காணும். பெரிய பதட்டத்துல உள்ளாகி உயிரே போகக்கூடிய அளவுக்கு அந்த பிள்ளை அந்த தாய் பாதிக்கப்பட்டு இறைவனுடைய அருளா என்ன செஞ்சிருச்சு, அந்த பிள்ளை வந்து கிடைச்சிருச்சு. இன்னைக்கு செய்தி நம்ம பார்த்துட்டோம். ஆனா இதெல்லாம் நமக்கு எதை நமக்கு உணர்த்துகிறது? நம்முடைய பிள்ளைகளை வளர்ப்பதிலும் பாதுகாப்பதிலும் கூடுதல் கவனம் வேணும் என்பது தெரிகிறது. தெரிஞ்சவங்க தானே, இல்ல அவங்க ஏத்து வீட்டுக்காரங்க தானே, பக்கத்து வீட்டுக்காரங்க தானே, அவங்க பார்த்துக்குவாங்க இவங்க பார்த்துக்குவாங்க என்று அசால்ட்டா விட்டு போறோம். இப்ப இருக்கக்கூடிய கால சூழல்கள்ல பல்வேறு வகையான வக்கர புத்தி உடையவர்கள் இருக்கிறார்கள். பிள்ளைகளை எந்த நேரத்தில் எதை செய்வார்கள் என்று நமக்கு தெரியாம இருக்கிறது. ஆனால் நம்முடைய பிள்ளைகளை கவனம் எடுத்து பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கின்ற விஷயத்தை இந்த செய்தியிலிருந்து நாம் அறிய முடிகிறது. வெளியே விட்டுட்டு போறோம், வரதுக்குள்ள புள்ள காண போகுது. ஏதோ ஒரு வகையில் அது மனநிலை பாதிக்கப்பட்ட பொம்பளைன்ற மாதிரி இருக்கிறனால கொண்டு வந்து ஏரியால விட்டு போயிடுச்சு. எத்தனையோ பிள்ளைகளுடைய பாகங்களை, உடல் உறுப்புகளை கடத்திட்டு போயிடுறாங்க, கூட்டு போறாங்க. கிட்னி எடுத்துட்டா சட்னி எடுத்துட்டான்ற அளவுக்கு நிலைமை போகுது. அதனால் நம்முடைய பிள்ளைகளை சரியான முறையில் பாதுகாக்க வேண்டும். உஷாரான நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை, விழிப்புணர்வை நமக்கிடையே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர் தாவ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.